90s காலகட்டத்தில் வில்லன் அப்படின்னு வந்து சொன்னாலே ponnambalam சார் தான் ஞாபகத்துக்கு வருவோம். அந்த அளவுக்கு வில்லன் கதாபாத்திரத்தில் ரொம்பவே சூட்டானவர் தான் இவர். சமீபத்தில் வந்து அவர் நம்ம கேப்டன் vijayakanth சாரை பற்றி வந்து ஒரு மொமெண்ட்டை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது ஆனஸ்ட் ராஜ் படத்தில் vijayakanth சாருக்கு ஒரு சண்டை காட்சி இருக்கும். ponnambalam சாருக்கும் vijayakanth சாருக்கும் வந்து ஒரு சண்டை காட்சி இருக்கும். அதை பற்றி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், நான் உன்னை மிதிக்கிறேன், நீ தாங்குறல்ல, அதே மாதிரி என்னையும் மிதி, நானும் தாங்குவேன் அப்படின்னு வந்து சொல்லி எனக்கு சொல்லியிருந்தார். பட் ஆனால் எனக்கு என்ன கஷ்டம், எனக்கு என்ன தோணுச்சு அப்போது அப்படின்னா, அந்த சமயத்தில் நான் வந்து 140 கிலோ கிட்ட நான் வந்து இருந்தேன். அதனால நான் வந்து ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு நான் வந்து பண்ணேன். இருந்தாலும் அடித்ததில் சார் கீழே விழுந்து அவருடைய விலா எலும்பு உடஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஷூட் பண்ணோம். அது வந்து vijayakanth சாரோடைய அந்த கான்ஃபிடென்ட் லெவல், தைரியம், அவர் வந்து ஒரு இரும்பு மனிதர்ன்ற மாதிரி வந்து சொல்லி ரசிகர்கள் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து நிஜமாலுமே vijayakanth சாருடைய ஃபேன்ஸுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக தான் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.